சுச்சா போக வந்து எதையோ பார்த்து பயந்து ஓட்டாங்க. நம்ம தேக்கு தோப்புல கருநாக மாதிரி ஒரு பெரிய பாம்புங்க படம் எடுத்து நிக்குது. அந்த டைம்ல நம்ம அஸ்வித் சுச்சா போலான்னு சொல்லிட்டு தேக்கு தோப்பு பக்கம் வந்திருக்கான். அதை பார்த்த உடனே அலண்டு ஓட நாங்க எதிரில் வந்துட்டு இருந்தோம் பாருங்க. எங்க கிட்ட வந்து அடே கருநாக பாம்புடா பெருசா இருக்கணும், எங்கடா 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 ஓடி வந்து பார்த்தா அவன் சொன்ன மாதிரியே பாம்பு இருக்குதுங்க. சரி இருங்க போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னா விடவே மாட்டேங்கிறானுங்க. என் கையை பிடிச்சி இழுத்துட்டே இருக்கானுங்க. கிட்ட போயும் பார்க்க விட மாட்டேங்கிறானுங்க. எட்டையும் வந்து சரியா கண்ணு தெரிய மாட்டேங்குது. கருநாக மாதிரி தான் இருக்குது. சரி இருங்கடா டேய், நான் போய் கிட்ட போய் பார்த்துட்டு வரேன்டா. ஏன்டா என் கையை விடுங்கடா, நான் போய் பார்த்தே தீருவேன், என்னை விடுங்கடா, சொன்னா கேளுங்கடா. ஒரு 3 அடி அசாத நைஸா கிட்ட வந்து உட்காந்து பார்த்தங்க. அப்பயும் கருநாக பாம்பு மாதிரி தான் இருக்குது. ஆனா இந்த பாம்பு ஏன் நாங்க கிட்ட வந்து அசையவே மாட்டேங்குது? என்னடா பொசுக்குன்னு பாம்பை கையில தூக்கிட்டு, ஐயய்யா இது பாம்பு இல்ல ஈச்ச மட்டை. இந்த காஞ்சி போன ஈச்ச மட்டையை பார்த்துட்டு தான் நம்ம கிட்ட வந்து அஸ்வித் பையன் கருநாக பாம்பு கருங்காலி பாம்புன்னுக்கிட்டு, டேய் அப்பயே ஒழுங்கா கிட்ட போய் பார்த்து தொலைய வேண்டியதான்றா. இதுல வேற நம்ம டீம் பசங்க என்னை கிட்ட போக விடாம இழுத்து இழுத்து பிடிக்கிறானுங்க. கச்சு போடுவோம் கச்சு போடுவோன்ட்டு. டேய் காஞ்சி போன மாட்டிக்கு இவ்வளவு பில்டப்பாடா.